வணக்கம் சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைக்கு வந்து தையிட்டியில சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தமிழ் கட்சிகளும் அந்த காணி உரிமையாளர்கள் உட்பட சமூக ஆர்வலர்கள் என்று எல்லோருமே வந்து இந்த இடத்துல வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை கூட நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கு. நாங்கள் அந்த களத்திலே தளத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக மக்கள் தங்களுடைய கருத்துக்களை எப்படி முன்வைக்க போகிறார்கள், ஆனால் இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக எப்படியான நிலைமை ஏற்பட போகிறது என்பதை வந்து பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டும். அதையிட்டு இந்த மக்களுடைய கருத்து அல்லது இங்க வந்திருக்கக்கூடிய அரசியல் ஆர்வலர்களுடைய அல்லது பொது அமைப்புகளுடைய கருத்து எப்படி இருப்பது என்ற சம்பந்தமாக தான் இப்ப பார்க்க போறோம்.
நிச்சயமாக தமிழ் தேசியத்திலே தமிழ் தேசியம் தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளிலே ஆர்வமுள்ள அதே நேரத்திலே கொள்கையிலே பற்றுறுதியுள்ள தமிழ் தேசியவாதிகளின் இணைவு என்பது எந்த கட்டத்திலேயுமே வரவேற்கத்தக்க விடயம். அதுவும் தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயத்திலே இந்த விடயத்தை பார்க்க போனால் இன்று, அதாவது இன்று இந்த போராட்டம் வலுப்பெற்றிருக்கின்றது என்று சொன்னால் அரசாங்கம் ஒருபோதும் இந்த விகாரையை அகற்ற மாட்டோம் என்று தெரிவித்திருக்கின்ற ஒரு நிலைமையிலும் அதே நேரத்திலே அரசு அதிகாரிகள் ஒரு பொய்யான கூற்றை தெரிவித்திருக்கின்றார்கள், இந்த மக்கள் மாற்றுக்காணியை கோரி இருக்கின்றார்கள் என்று. ஆனால் அந்த மக்கள் கூறாத நிலைமையில் இந்த அனுர அரசாங்கம் சார்ந்தவர்கள் இவ்வாறான ஒரு பொய்யான கருத்தை சொல்லி இருக்கின்ற நிலைமையிலே இந்த போராட்டம் திரட்சி பெற்றிருக்கின்றது. இங்கே நாங்கள் ஒன்றை தெளிவாக பார்க்க வேண்டும். இந்த அனுர அரசாங்கம் பதவியேற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் ஒன்றை சொன்னார்கள், அதாவது தாங்கள் சட்டம் ஒழுங்கு தம் ஒட்டுமொத்த இலங்கை மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவோம் என்று. ஆனால் அதற்கு மாறாக ஒரு தனிநபர்களுடைய காணிகளை அபகரித்து இங்கே பஞ்சனையை அமைத்துவிட்டு அதற்காக எந்த விதமான இரங்கல்கள் கூட இன்றி அந்த மக்கள் தொடர்பாக பொய்யான கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். அதாவது ஒரு மக்களுடைய காணி உரிமை என்பது அவர்களுடைய அடிப்படை பொருளாதார உரிமை. இது ஐநா வரையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த உரிமையை ராணுவ அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுநர்கள் பல்வேறுபட்ட காலங்களிலே பதவியிலே இருந்த ஆளுநர்கள் எல்லோருமாக இணைந்து இங்கே விகாரை அமைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் மேலும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். மக்களுடைய காணி உரிமை, அவர்களுடைய அபிலாஷை, அவர்கள் தங்களுடைய காணிகளிலே தான் தாங்கள் வாழ வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அவர்கள் ஒருபோதுமே மாற்று காணியை கோரவில்லை. இதே நேரத்திலே அரசாங்கம் சொல்லுகின்றது, மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளுக்கு சட்ட ரீதியான தீர்வுகளை தான் முன்வைக்க தயார் என்று சொன்னால், இந்த இடத்திலே ஒரு நீதியான அணுகுமுறையின்றி எவ்வாறாக இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கிஞ்சித்தும் கவனத்தில் கொள்ளும் என்ற கேள்வி எழுகின்றது. ஒன்றை சொல்லுகின்றோம், அதாவது கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், இந்த விகாரை அமைக்கப்பட்ட காலத்திலோ அல்லது அதற்கு பின்னரான காலத்திலோ பலவான எதிர்ப்பு, அதாவது எதிர்ப்புகள் பதியப்படவில்லை என்று. நாங்கள் இந்த இடத்திலே தெளிவாக சொல்லுகின்றோம். இந்த இடத்திலே அதாவது தமிழ் தேசிய கட்சிகளா, முக்கியமாக தமிழ் தேசிய முன்னணியினர், இந்த இடத்தை நான் சாராத கட்சி, ஆனால் உண்மையை கூறியாக வேண்டும், அவர்கள் தொடர்ச்சியாக போராடி வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த பன்சலை அமைக்கப்படுகின்ற காலகட்டத்திலே இது ஒரு இராணுவ வலயமாக மக்கள் உள்நுழைய முடியாதவாறு இருந்த போதும் இது தொடர்பாக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே பிரஸ்தாபிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த காலகட்டத்திலே நான் கூட அந்த நேரத்திலே பதவியில் இருந்த ஆளுநரிடம் கேட்டிருந்தேன், இராணுவத்தினர் சீமந்துகளை குலைத்து ஒரு பன்சலையை இன நல்லிணக்கத்துக்கு விரோதமாக அமைத்து வருகின்றார்கள் என்று சொன்னால் அந்த இராணுவத்தினர் சீருடை தரித்தவர்கள் அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர்கள் மீது தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று. ஆனால் எல்லாமே எங்களுக்கு பொய் கூறப்பட்டு இங்கே மூடு மந்திரமாக இன்று அமைத்துவிட்டு அதே நேரத்திலே பௌத்த மகா சங்கம் சொல்லுகின்றது மேலும் பல காணிகளை தங்களுடையதென்று. இந்த பன்சலை அமைந்திருக்கக்கூடிய நிலத்திலே அது அமைந்திருப்பதை இட்டு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நாங்கள் அதாவது தமிழ் மக்களுடைய இன விகிதாசாரத்தையும் அதே நேரத்திலே அவர்களுடைய நிலங்களை அபகரித்து உருவாக்கப்படுகின்ற பௌத்த சிங்கள மயமாக்கலை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஆனால் நாங்கள் ஒருபோதும் சிங்கள மக்களுக்கு விரோதிகள் அல்ல, அதே நேரத்திலே பௌத்த மதத்துக்கு விரோதிகள் அல்ல. ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமைகள் அந்த அரசாங்கத்தினாலும் ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்தினாலும் அதே நேரத்திலே பௌத்த மகா சங்கங்களினாலும் திட்டமிட்ட வகையிலே அபகரிக்கப்படுகின்ற நிலைமையிலே தான் இந்த நாட்டிலே ஒரு இனப்பிரச்சனை கூட தோற்றுவாயிருந்தது. அந்த இடத்தின் தொடர்ச்சியாக இப்போதும் மேற்கொள்கின்றார்கள். நிச்சயமாக இந்த அரசாங்கம் இந்த பன்சலைக்கு ஆதரவு வழங்குகின்ற என்றால் மேலும் ஒன்றை நாங்கள் கூறியாக வேண்டும். தற்போது அரசியலமைப்பு திருத்தம் பற்றி பேசப்படுகின்றது. இந்த அரசியலமைப்பிலே இருக்கக்கூடிய பௌத்தத்திற்கு முதலிடம் என்ற அடிப்படையின் அடிப்படையிலே அரசாங்கம் தலையிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த நாட்டிலே வாழ வக்கற்ற இனமாக மாற்றப்பட்டு வருகின்றோம் என்பதை தெளிவாக இந்த இடத்திலே சொல்லி வைக்க வருகின்றோம். எங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சர்வதேச நீதி அவசியம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.
இந்த தையிட்டி விகாரை அமைந்திருக்க பகுதி வந்து எங்கள் தமிழ் மக்களின் பூர்வீக நிலம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 1990ஆம் ஆண்டு அளவில் வந்து இராணுவ ஆக்கிரமிப்பால வந்து இந்த மக்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து வெள்ளக்கட்டாயமாக இடம்பெயர்த்தப்பட்டிருந்தார்கள். அந்த காலத்திலிருந்து இந்த தையிட்டி மண் வந்து இராணுவ ஆக்கிரமிப்புல வந்து உட்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மக்கள் அந்த 1990ஆம் ஆண்டிலிருந்து பல்வேறு இடர்களை சந்திச்சு ஒவ்வொரு இடங்கள்ல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தையிட்டி உங்கள் தமிழ் மக்கள் பூர்வீக வாழ்விடம். இங்க வந்து விவசாயம் செய்து இந்த மக்கள் வந்து மிக ஒரு நிம்மதியான சுபிட்சமான வாழ்க்கை வந்து தையிட்டி மண்ணிலே வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அவர்கள் வாழ்ந்த இந்த பூமி வந்து சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோத விகாரை வந்து இந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த மக்கள் வந்து இந்த காணி வந்து தங்களுக்கு சொந்தமான காணி, தங்கள் காணிகளை தங்களிடம் ஒப்படைக்கும்படி கேட்டுக்கிறார்கள். ஆனால் இந்த இராணுவம் வந்து இராணுவத்தின் துணையுடன் உருவாக்கப்பட்டிருந்த சட்டவிரோத விகாரை வந்து அகற்றி அந்த மக்களுக்கான அந்த காணிகளை வழங்குவதற்கு இன்றைக்கு srilanka அரசு தயாராக இல்லை. அந்த மக்கள் இந்த வாழ்விடங்களை தங்களுக்கு தரும்படி கோருகின்றார்கள். நாங்கள் கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த தையிட்டி விகாரை இருக்கின்ற இந்த பகுதியிலே வந்து இப்படியான தொடர் போராட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இன்றைக்கு தமிழ் தேசத்திலே வந்து தமிழ் மக்களுக்குரிய பூர்வீக சொந்த நிலங்கள் வந்து இராணுவ ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிங்கள குடியேற்றங்கள் நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எல்லா இடங்களிலையும் புத்த விகாரைகள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த அரசுக்கு வலியுறுத்த விரும்புகின்றோம். இது எங்களுடைய தேசம், எங்களுடைய மண், எங்கள் மக்களின் பூர்வீக நிலம். இந்த நிலத்தை வந்து அவர்களுக்கு கொடுங்கள், எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும் என்ற கோஷத்தை மட்டுமே நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும், எங்கள் நிலத்திலே வாழ்வதற்குரிய சகல உரிமைகளும் வந்து எங்களுக்கு இருக்கின்றது. இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு இந்த மக்களுக்குரிய அந்த காணிகள் ஒப்படைக்கும் வரை எமது இந்த போராட்டம் அமைதியான வழியிலே இந்த இடத்திலே நடைபெறும். அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் ஒன்றை வலியுறுத்த விரும்புகின்றோம். இந்த விகாரை அமைந்திருக்கின்ற அந்த காணி எங்கள் மக்களுக்குரிய காணி, தமிழ் மக்களுக்குரிய காணி. அவர்களுக்குரிய உறுதிகள், ஆவணங்கள் எல்லாமே அவர்கிட்ட இருக்கிறது. இந்த காணிகளை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். தொடர்ந்து இந்த காணிகள் அவர்களுக்கு ஒப்படைக்கப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
நிச்சயமாக இந்த போராட்டம் அனைவருக்குமே ஒரு பெரிய செய்தியை சொல்லும் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம். ஏனென்று சொன்னால் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டிடம் நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் பொதுமக்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. விகாரைக்கு தேவைக்காக இன்னும் பல காணிகள் அபகரிக்கப்பட்டு எல்லைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டில் இருந்த காலப்பகுதிகளில் எந்தவித எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்படாத ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே நாடு ஒரு மிகவும் இக்கட்டான சூழலிலே இருந்த காலப்பகுதியிலே, மிக குறிப்பாக COVID-19 காலப்பகுதிகளிலே இருந்த நேரங்களிலே இந்த கட்டட முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய இராணுவ தளபதி அவர்கள் இங்கு வருகை தந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஆகவே மிகவும் அரச பயங்கரவாத அல்லது அரச அதிகாரம் என்பதை வைத்து இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஆகவே இது அகற்றப்பட வேண்டும் என்றால் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தொழில்நுட்பம் முன்னேற்றமடைந்த நாடுகளிலே கட்டிடங்களை வேறொரு இடத்திற்கு அப்படியே எடுத்து மாற்றுகின்ற தொழில்நுட்பம் இருக்கிறது. அவ்வாறு என்றாலும் இவர்கள் விகாரைக்குரிய என்று சொல்லுகின்ற அந்த காணியிலே இதை மாற்றிட்டு பொதுமக்களுடைய காணியை பொதுமக்களுக்கு கொடுங்க.
பொதுமக்களுடைய காணியிலே இருக்கின்ற சட்டவிரோத கட்டுமானங்கள் எல்லா விதமானதும் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காக எங்களுடைய கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய அரசியலில் இயங்குகின்ற சகல கட்சிகளும் நிச்சயமாக அந்த முடிவுக்காக வேண்டி நாங்கள் ஒன்று திரண்டு ஆதரவாக போராடுவோம்.
தையிட்டி மக்கள் ஒரு நீதியான ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக, தட்டி பறிக்கப்பட்ட சொந்த காணிக்கு எதிராக, நிலத்துக்கு எதிராக இன்றைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது சட்டவிரோதமாக மக்களுடைய காணியை அபகரித்து கட்டப்பட்ட விகாரைக்கு எதிராக இன்று மக்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். இந்த ஒன்று திரண்டு இந்த ஈடுபட்டிருக்கின்ற இந்த போராட்டத்திலே ஐக்கிய தமிழர் ஒன்றிய உறுப்பினர்களாகிய நாங்களும் எங்களுடைய பங்களிப்பை நல்கும் முகமாக, இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இந்த களத்திலே இறங்கியிருக்கின்றோம். இந்த நீதியான போராட்டத்திலே நாங்கள் பங்கேற்பது எங்களுடைய மக்களினுடைய துன்ப துயரங்களிலே எங்களுடைய ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்தாமல் அவர்கள் நீதியான ஆட்சி நடத்த வேண்டும், பௌத்த தர்மத்தின்படி ஆட்சி நடத்த வேண்டும். பௌத்த தர்மத்தை உணர்ந்து பௌத்த சிந்தனையின்படி எல்லோரும் மனம் மாறி இந்த மக்களுடைய காணியினை மக்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும், திருப்பி ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு ஒப்படைப்பதன் ஊடாகவே உண்மையான பௌத்தனாக, உண்மையான பௌத்த தர்மத்தை பின்பற்றுகின்றவர்களாக, உண்மையான பௌத்த தர்மத்தின்படி அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதாக அமையும் என்று கூறிக்கொண்டு, இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இம்முறை அனுரா ஆட்சியிலே யாழ் மாவட்டத்தில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்கள் மக்களுடைய வாக்குகளை பெற்று சென்றவர்கள். அவர்கள் உடனடியாக இந்த விடயத்தை உரியவர்களின் கவனத்துக்கு கொடுத்து இந்த விகாரையை அப்புறப்படுத்துவதற்கு, இந்த விகாரையை காணியை உரியவர்களுக்கு வழங்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும், பொருத்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறில் அவர்கள் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எங்கள் மக்களோடு மக்களாக இணைந்து இந்த போராட்டத்திலே இணைவார்களாக இருந்தால் அது மிக உன்னதமான நல்லொரு ஐக்கியத்தின் பாற்பட்ட ஒரு செயற்பாடாக எங்களால் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.
வெளியேறு, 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 வெளியேறு. எமது நிலம் எமது நிலம், எமது கடல், எமது நிலம். சட்டவிரோத விகாரைக்கு போலீஸ் காவலா? சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.